இரண்டு மாதங்களுக்கு முன் நிர்வாக காரணங்களுக்காக நிறுத்தப்பட்ட செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயில் மீண்டும் செட்டிநாட்டின் தலைநகரான காரைக்குடி சந்திப்பு ரயில் நிலையத்திற்குள் நுழைய போகும் காட்சியை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. ஜனவரி இறுதியுடன் சில நிர்வாக காரணங்களுக்காக தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த zero seven six nine five Secunderabad Ramanathapuram சிறப்பு ரயில் மீண்டும் தனது பயணத்தை நேற்றைய தினம் செகந்திராபாத்தில் துவங்கி இன்றைய தினம் ராமநாதபுரத்தில் நிறைவு செய்ய இருக்கிறது. அதனின் ஒரு வருகையை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இந்த முறை இந்த ரயிலில் பல ஸ்பெஷலான விஷயங்களுமே இருக்குது. ஸோ ட்ரெயினோட அரைவலை பார்த்துட்டு அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றேன். ஏன்னா இந்த ட்ரெயினில் இந்த டைம் பதினெட்டு ஸ்லீப்பர் கோச் இருக்குது. செகந்திராபாத்திலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, குண்டூர், தெனாலி, பாபட்லா, ஒங்கோல், நெல்லூர், கூடூர், சென்னை எக்மோர், விழுப்புரம், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இந்த ரயில் ராமநாதபுரம் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வரேன் வரேன். பாம்பன் பாலத்துல கடைசியாக சென்ற ரயில் என்றால் இந்த ரயில் தான். மீண்டும் இந்த ரயில் தனது பயணத்தை துவங்கி இருக்கிறது. இதுல ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ராமர் கோவில் திறப்பு விழாக்காக தான் இந்த ரயிலை தற்காலிகமாக நிறுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ரயில்களுக்கு வந்து ஆஸ்தா சிறப்பு ரயிலை அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அந்த பெட்டிகளில் பார்த்தாலுமே ஆஸ்தா ஸ்பெஷல்னு போட்டிருந்துச்சு. ஸோ இந்த ரயில் பெட்டிகள் அயோத்தி சென்று விட்டு மீண்டும் தனது பயணத்தை துவங்கி இருக்கிறது. அயோத்தியா செல்வதற்காக தான் தற்காலிகமாக நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த ரயில் மீண்டும் தனது பயணத்தை துவங்கி இருக்கிறது. மூன்று வாரங்களுக்கு இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து இயக்குவாங்க. மூன்று வாரங்களுக்கு பிறகு இந்த ரயில் மீண்டும் தொடர்ந்து தனது பயணத்தை துவங்கும். ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் சென்னைக்கு ஒரு பகல் நேர ரயிலாக இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரைக்குடியிலிருந்து அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், சென்னை எழும்பூர் இந்த ரூட் வழியாக அகைன் செகந்திராபாத்துக்கு சாட்டர்டே போய் சேருது. இதோட ரேக் ஷேரிங் படி செகந்திராபாத்லேருந்து ராமநாதபுரத்துக்கு ஒரு சர்வீஸ் அண்ட் செகந்திராபாத்லேருந்து நரசாப்பூர் அண்ட் திருப்பதிக்கு ஒரு சர்வீஸ்னு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.